வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசர் திருவடிகளே சரணம்.
சித்ரா பௌர்ணமி அன்று பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் காட்சி அளித்த நாள். அவர் வந்து முருகனை நே நேராக தரிசனம் பண்ணணும்னு தியானத்தில் இருந்தபோது முருகப்பெருமானே மனமகிழ்ந்து அவருக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காட்சி கொடுத்தார். ஸோ பாம்பன் சுவாமிகள் எழுதிய இந்த தௌத்தியம் ரொம்ப விசேஷமானது. மனமடங்கி மகிழ்ச்சி அடையலாம் இதை பாடிண்டே இருந்தேன்னாக்கா. அன்னைக்கு பாடுறது ரொம்ப விசேஷம், தினமுமே பாடணும். அதனால தான் இந்த பாடலை நான் தேர்ந்தெடுத்து அப்லோட் பண்ணுறோம். யாம் பெறும் இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும்.
பாம்பன் சுவாமிகளோடது பஞ்சாமிர்த வண்ணம் எல்லாரும் கற்றுன்ருப்பேன்னு நினைக்கிறேன். எப்படியாவது சிரமப்பட்டு கற்றுன்றுங்கோ, ரொம்ப விசேஷமானது. நான் செலக்ட் பண்ணி தான் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். இந்த வாரம் பாம்பன் சுவாமிகள் இயற்றியது தௌத்தியம்னு பேர். இது எதுக்காக பாடுறதுன்னா, மனம் அடங்கி மகிழ்ச்சியுடன் வாழ இந்த பதிகம் பாடுறது ரொம்ப விசேஷம். கோவில்லையே சொன்னாவா, நாங்கள் பாடும்போது சொன்னால் இது வந்து ரெகுலராகவே பாடுங்கோ அப்படின்னு சொன்னால், அதனால் நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை அடியேனுக்கு. அதனால் கற்றுக்கோங்க எல்லோரும். இது முதல்ல இது கொஞ்சம் பதினோரு ஸ்டான்ஸாக இருக்குது. ஈஸி தான், முருகனருள்ள கண்டிப்பாக வந்துடும். திருப்புகழாக வர்றதே கண்டிப்பாக இதுவும் வந்துடும். ஆனால் அந்த எந் இந்த இது வந்து தௌத்தியம் எதில் இருக்குன்னா, இந்த பம் இது இருக்குது இல்லையா, பஞ்சாமிர்த வண்ணம், அதுலேயே இருக்கும். நீங்கள் அந்த புக்கோடையே சேர்ந்த மாதிரி இருக்கும் இதெல்லாம். அதனால் ட்ரை பண்ணும்போதுனால வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். புக்கு எல்லாருமே வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். நாங்கள் இது லிரிக்ஸ் ரன்னிங்லேயும் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறோம். முதல்ல அதை எழுதின்னு விடுங்க. எழுதின்னுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கற்றுக்கோங்க. நீங்கள் முதல்ல எழுதிட்டுருக்கோம். இது எப்படின்னா, ஏற்ற இறக்கம் சொல்லிடுறேன். முதல்ல மொத்தம் பதினோரு ஸ்டான்ஸாக இருக்குது. அந்த ஆட் நம்பர்ஸ் எல்லாம் இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இறக்கி எடுக்கணும். ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. அந்த பதினொன்று வந்து ரெண்டு வாட்டி பாடணும். அதனால் இறக்கி ஒரு வாட்டி, ஏற்றி ஒரு வாட்டி பாடணும். அதே மாதிரி second, fourth, sixth, eighth, tenth இதெல்லாம் ஏற்றி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இது ராகம் வந்து ரொம்ப ஈஸியான ராகம், எல்லாருக்கும் ஃபெமிலியர் ராகம் சிவரஞ்சனி. ரெஃபரன்ஸ் பிரம்மமுராரி சுரு சுரார்ச்சிதலிங்கம். அதனால் ஈஸியாகவே வரும். நான் ஒரு ஒரு தடவை சொ சொல்லி கொடுத்துறேன். அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டான்ஸாக எப்படி வருதோ அதே மாதிரி தான் அடுத்தடுத்து ரெண்டு ரெண்டு ஸ்டான்ஸாகவும் அதே மாதிரி தான் வரும். இப்போ நம்ம கற்றுப்போம்.
தாளம் ஆதி. ஹர ஹர மந்திர அமல நிரந்தர சரவண சம்பிரம சங்கர புத்திர பாடுங்க. ஹர ஹர மந்திர அமல நிரந்தர சரவண சம்பிரம சங்கர புத்திர சுரபதி பூம சுகோதய போதக பரிபுர சததள பாத நமஸ்தே பாடுங்க. சுரபதி பூம சுகோதய போதக பரிபுர சததள பாத நமஸ்தே. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால் ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் இறக்கி மூணாவது லைன் ஏ ஏற்றி பாடணும். அதையும் மார்க் பண்ணிட்டுருங்க. அடுத்த ஸ்டான்ஸ் இப்போ அடுத்த ஸ்டான்ஸா. ஆதி அநாதியும் ஆனவரோதய சோதி நிலாவு ஷடானன சுபகர
வேதக சமரச விண்டலர் பண்டித
பாதக கண்டன பாத நமஸ்தே பாடுங்கோ. ஆதி அநாதியும் ஆனவரோதய சோதி நிலாவு சடானன சுபகர
வேதக சமரச விண்டலர் பண்டித.
பாதக கண்டன பாத நமஸ்தே. இப்போ இதே மாதிரி தான் எல்லா ஸ்டான்ஸாவுமே வரும். மூணாவது ஸ்டான்ஸா. இந்துள அம்பக இங்கித மங்கள சுந்தர ரூப துவாதச கரதல பாடுங்க. இந்துள அம்பக இங்கித மங்கள சுந்தர ரூப துவாதச கரதல சந்திரசேகரத தடதாகிடதட பந்திகொள் நிர்தன பாத நமஸ்தே பாடுங்க. சந்திரசேகர தடதா கிடதட பந்திகொள் நிர்தன பாத நமஸ்தே. அடுத்தது நாலாவது. ஈசுரநந்தன ஈசுர புங்கவ ஏசுர குண்டல சித்தர சித்திர வந்தன பாடுங்க. ஈசுரநந்தன ஈசுர புங்கவ ஏசுர குண்டல சித்திர பந்தன ஆசரு சஸ்திர ஹஸ்த சரோருக பாச விமோச்சன பாத நமஸ்தே பாடுங்கோ. ஆசரு சஸ்திர ஹஸ்த சரோருக பாச விமோச்சன பாத நமஸ்தே.
அஞ்சாவது ஒன்றாவது மாதிரியே ஒன்று ஈவ ஆட் நம்பர்ஸ்லாம் இறக்கி பாடணும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி உச்சிதமஞ்ஞையில் ஊரதி மோகன நிச்சய உத்தர நித்திய மனோலய பாடுங்க. உச்சிதமஞ்ஞையில் ஊரதி மோகன நிச்சய உத்தர நித்திய மனோலய சர்ச்சரர் மித்திர சத்துரு கண்டன பச்சயம் புஷ்கர பாத நமஸ்தே பாடுங்கோ. சர்ச்சனர் மித்திர சத்துரு கண்டன பக்கயம் புஷ்கர பாத நமஸ்தே. ஆறாவது ஏத்தி. ஊர்துவ நாடகர் கோதிய தேசிக ஆர்த்த தயித்தியர் அடல் தெரு காதக பாடுங்க. ஊர்துவ நாடகர் கோதிய தேசிக ஆர்த்த தயித்தியர் அடல் தெரு காதக பூர்த்திகை வீரிய குக்குடகேதன பார்க்க அருங்குக பாத நமஸ்தே பாடுங்க. கூர்த்திகை வீரிய குக்குடகேதன பார்க்க அருள் அருங்குக பாத நமஸ்தே. அடுத்தது ஏழாவது. எண்ணரு வைபவ இந்திர விசேஷண புண்ணிய உத்தம பூரண பச்சிம பாடுங்க. எண்ணரு வைபவ இந்திர விசேஷண புண்ணிய உத்தம பூரண பச்சிம. அடுத்தது கண்கிலகும் சிவகந்த கிருபாசன பண்ணவர் பூஜித பாத நமஸ்தே பாடுங்க. கண்கிலகும் சிவகந்த கிருபாசன பண்ணவர் பூஜித பாத நமஸ்தே. எட்டாவது ஏத்தி. ஏரகநாயக என் குருநாயக தாரகநாயக ஷண்முகநாயக பாடுங்க. ஏரகநாயக என் குருநாயக தாரகநாயக ஷண்முகநாயக தாரகநாயக கதிதருநாயக தாரகநாயக பாத நமஸ்தே பாடுங்க. தாரகநாயக கதிதருநாயக தாரகநாயக பாத நமஸ்தே. ஒன்பதாவது. ஐங்கர சோதர அம்பிகை காதல மங்களவல்லி மனோகர குஞ்சரே பாடுங்க. ஐங்கர சோதர அம்பிகை காதல மங்களவல்லி மனோகர குஞ்சரே இங்கித காவல இகபர சாதக பங்கையன் மால் பணி பாத நமஸ்தே. பாடுங்க. இங்கித காவல் இகபர சாதக பங்கையன் மால் பணி பாத நமஸ்தே. பத்தாவது. ஒகர மகாரத ஒளிர் புய அமுதர்கள் புகழ் உபவீத விபூதி கொள் முண்டக. பாடுங்க. ஒகர மகாரத ஒளிர் புய அமுதர்கள் புகழ் உபவீதி புகழ் உபவீத விபூதி கொள் முண்டக ரகித விதூனலாட விலோச்சன பககுஹ பாவக பாத நமஸ்தே. பாடுங்க. ரகித விதூனலாட விலோச்சன பககுஹ பாவக பாத நமஸ்தே. பதினொன்றாவது. ஓம் ஹர ஹ, இதை கொஞ்சம் ஸ்பீடாக பாடணும். ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ரீம் ஹர ஹர சிவ நிகழ் பரிபுர பவ. பாடுங்க. ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ரீம் ஹர ஹர சிவ நிகழ் பரிபுர பவ ஸ்ரீம் ஹர ஹர சிவ திரள் பவம் ஒழி வளர் பாமகள் புகழர் பாத நமஸ்தே. ஸ்ரீம் ஹர ஹர சிவ திரள் பவம் ஒழி வளர் பாமகள் புகழருள் பாத நமஸ்தே.
தௌத்தியம், ராகம் சிவரஞ்சனி, தாளம் ஆதி, ரெஃபரன்ஸ் லிங்காஷ்டகம், பிரம்மமுராரி சுராட்சிதலிங்கம். அது ஒரு வாட்டி பாடி காமிச்சிட்டு இதை பாடுறேன்.
பிரம்மமுராரி சுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாஷிதசோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதாசிவலிங்கம். இப்போ இதை ப இது எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சிடுறேன். ஹர ஹர மந்திர அமல நிரந்தர சரவண சம்பிரம சங்கர புத்திர சுரபதி பூம சுகோதய போதக பரிபுர சததள பாத நமஸ்தே. ஆதியனா ஆதியநாதியும் ஆனவரோதய சோதி நிலாவு ஷடானன சுபகர வேதக சமரச விண்டலர் பண்டித பாதக கண்டன பாத நமஸ்தே. இந்துள அம்பக இங்கித மங்கள சுந்தர ரூபதுவாதச கரதல சந்திரசேகர தடதாகிடதட பந்திகொள் நிர்தன பாத நமஸ்தே. ஈசுரநந்தன ஈசுரபுங்கவ ஏசுர குண்டல சித்திர பந்தன ஆசரு சஸ்திர ஹஸ்த சரோருக ஆசமிமோச்சன பாத நமஸ்தே. உச்சித மஞ்ஞையில் ஊரதி மோகன நிச்சய உத்தர நித்ய மனோலய சர்ச்சனர் மித்திர சத்துரு கண்டன பச்சயம் புஷ்கர பாத நமஸ்தே. ஊர்துவ நாடகர் போதிய தேசிக ஆர்த்ததயித்தியர் அடல் தெரு காதக பூர்த்திகை வீரிய குக்குட கேதன பார்க்க அருங்குக பாத நமஸ்தே. எண்ணரு வைபவ இந்திர விசேஷன புண்ணிய உத்தம பூரண பச்சிம கண்கிலகும் சிவகந்த கிருபாசன கண்ணவர் பூஜித பாத நமஸ்தே. ஏரகநாயக என் குருநாயக தாரகநாயக ஷண்முகநாயக காரகநாயக கதிதருநாயக பாரக நாயக பாத நமஸ்தே. பாரகநாயக பாத நமஸ்தே. ஐங்கர சோதர அம்பிகை காதல மங்களவல்லி மனோகர குஞ்சரி இங்கித காவலைக பரசாதக பங்கையன் மால் பணி பாத நமஸ்தே. ஓகர் ஒகர மகாரத ஒளிர்புய அமுதர்கள் புகழ் உபவீத விபூதி கொள் முண்டக ரகித விதூனலாட விலோச்சன பஹகுஹ பாவக பாத நமஸ்தே. ஓம் ஷர் ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ஹ்ரீம் ஹர ஹர சிவ நிகழ் பரிபுரபவ ஸ்ரீம் ஹர ஹர சிவ திரள் பவம் ஒழிவளர் பாமகள் புகழருள் பாத நமஸ்தே. ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ஹ்ரீம் ஹர ஹர சிவ நிகழ் பரிபுரபவ ஸ்ரீம் ஹர ஹர சிவ திரள் பவம் ஒழிவளர் பாமகள் புகழருள் பாத நமஸ்தே. எல்லோரும் மன நிம்மதி பெற்று மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல பாம்பன் சுவாமி பாம்பன் சுவாமி திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.